எல்லாருக்கும் வணக்கம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடிய வடலூர் வள்ளலார் அவருடைய சன்மார்க்க கருத்துக்களை கருணை நெறி வளர் ஃபவுண்டேஷன் மூலமா சென்னை புழல் அந்த இடத்துல ஒரு கிளையை ஆரம்பித்து தயவு பிரபாவதி அம்மையார் அவர்கள் இந்த அருட்பணியில ரொம்ப வருஷமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திண்டுக்கல்லுல சித்தரேவு என்ற இடத்துல மே 1ஆம் தேதி இந்த கருணை நெறி வளர் ஃபவுண்டேஷனுடைய இரண்டாவது கிளை துவங்க இருக்கிறது. இங்க ஏழை எளிய மக்கள் பசியாறுவதற்கு தர்மசாலைகளும் தியான மண்டபங்களும் நல்ல கருத்து சிந்தனைகள் உள்ள சத்சங்கங்கள், சத்சங்க அரங்கங்கள் ஏற்படுத்த அம்மா முயற்சி எடுத்திருக்காங்க. மே 1ஆம் தேதி கட்டாயமா திண்டுக்கல் சித்தரேவு இந்த அறக்கட்டளை திறப்பு விழாவுக்கு எல்லாரும் டெஃபினட்டா போகணும். நீங்க எல்லாரும் போய் அவங்களுடைய இந்த அறக்கட்டளை மூலமா நடத்துற இந்த சன்மார்க்க சேவையில நீங்களும் பங்கேற்கணும். கட்டாயமா போங்க. இந்த குரு அருளும் திருவருளும் என்றும் உங்களுக்கு நிறைந்திருக்கட்டும். இது உங்களுடைய சூப்பர் சிங்கர் அருணா.